Hello friends, welcome to Kovai Sarees. இன்னைக்குங்க ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. நம்ம செலக்டிவாக பெஸ்ட் 6 கலர்ஸில் மட்டும் மகேஸ்வரி காட்டனில் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோங்க. கஸ்டமர்ஸ் அதிகமாக லைக் பண்ணி எடுத்த ஒரு டிசைன்ஸ் கலர்ஸில் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறேங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைட் வெயிட்டாக வேர் பண்ணிக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. சாரீ வந்து ஒவ்வொரு கலருமே பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குங்க. இன்னைக்கு புதுசாக பார்க்குற நம்மளோட கஸ்டமர்ஸ் மறந்துடாதீங்க, Kovai Sarees சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் யூனிக்காக நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இப்போ வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னாலும் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே நாங்கள் கொடுக்குற வீடியோ அப்டேட்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ வருங்க நம்ம ஃபர்ஸ்ட் கலர் அழகான ஒரு ஹனி கலர், ஹனி வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. முந்தி பார்த்தீங்கன்னா நமக்கு ஹனி கலர்ல வரும். அழகா ஒரு பாந்தினி டிசைன்ஸ்ல முந்தி வந்திருக்குங்க. இங்க வந்து அங்கங்க அந்த சாரீல வந்து நமக்கு ஷிபோரி டிசைன்ஸ் வந்திருக்குங்க. அழகா சின்னதா ஒரு ரிப்பன் பார்டர். சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைட் வெயிட்டா ஒரு டிஃப்ரெண்டான சாரீங்க இது. நமக்கு பிளவுஸ் பாருங்க, அந்த கான்ட்ராஸ்டான ஹனி கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஷிபோரி டிசைன் வந்து பிளவுஸா வந்திருக்குங்க. நம்ம 650ங்கிற ப்ரைஸ்ல அழகான இந்த சாரியை உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ நம்ம எல்லா கலர்ஸும் பார்த்துட்டு அதில் பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமே இந்த கலர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சோல்ட் அவுட் ஆன ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாங்க. நமக்கு ஒரு grey with Ramar green colour காம்பினேஷனுங்க. சாரியோட டிசைன் ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஷிபோரி டிசைன் வந்து சாரியை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணும்போது ஒரு டைமண்ட் டிசைன்ல கேரி ஆகுங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம 3 சாரீஸ் எடுக்கும்போது ஷிப்பிங் நம்மளோட ஃப்ரீ தாங்க. அப்போ நீங்கள் 3 டிசைன்ஸ் வருங்க, 3 சாரீ எடுத்துக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ வந்து ஒரு கன்வீனியண்ட்டாக லைட் வெயிட்டாக நம்ம நார்மல் வாஷ் பண்ணி வேர் பண்ணிக்கிற மாதிரியான மெயினாக ஒரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிளாஸியான டிசைனாக இருக்குங்க. இப்போ நம்ம நார்மலாக ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டான சாரீ வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டனோட ஸ்டைல் டிசைனில் நமக்கு ஒரு ஃபேன்சியாக சந்தேரி அந்த டைப் கிளாத்தில் வந்து வருங்க. சாரியோட ஃபுல் வியூ டிசைன் இதுதாங்க. இதுக்கு நமக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ராம கிரீன் கலர்ல பிளவுஸ் வருங்க.
கலரும் நல்லா அழகான கலர் பாருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல் மோஸ்ட் டிமாண்ட் டிசைனுங்க. இந்த டிசைனே அழகா இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்டான டிசைன், கலரும் அப்படிதாங்க. அழகான ஜாமெட்ரிக்கல் டிசைனுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நம்ம ஒரு ஆஃபீஸ் வேற அல்லது ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னாலும் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு யூனிக் டிசைன், யூனிக் கலருங்க. இது நமக்கு முந்தி டிசைன் அழகா அந்த டைமண்ட் டிசைன் வந்திருக்குங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஷிபோரிலேயே வந்து அந்த ஷிபோரி டிசைனே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்களுங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லா 6 டிசைன் 6 கலருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இப்போ உங்களுக்கு நீங்க மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒர்க் பண்ற சர்க்கிள்ல தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்க 3 சாரீஸா சேர்த்து மினிமம் 3 அபோவ் நீங்க ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஆர்டர் போடும்போது நமக்கு ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. ஒரு லைட் வெயிட்டா இருக்கிற சாரீ வந்து நமக்கு டே ஃபுல்லா இனி வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பியூர் காட்டன் சாரீ மட்டுமே இல்லாம நம்ம வேற சாரீஸும் கொஞ்சம் நமக்கு அந்த காட்டனோட ஃபீல்ல இருந்தா பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டனோட ஃபீல்ல அதே சாஃப்ட்னஸோட ரிச் லுக்கோட இருக்கிற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. சாரியோட டிசைன் பாருங்க, ஒரு dark purple with grey colour. இதுவுமே நமக்கு டிஃப்ரெண்டான டிசைன் பேட்டர்னுங்க. முந்தி பாருங்க, அழகா நமக்கு அந்த ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ல வந்திருக்குங்க. சாரி டிசைன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அழகா இந்த ஒரு பாந்தினி டிசைன்லயே ஒரு சின்ன சின்ன டாட்ஸ், அது வந்து ஃபுல் வியூ நீங்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. ஒரு லைட் வெயிட்டான சாஃப்ட் கலெக்ஷன் பாருங்க. மெயினா இது ஃபிளீட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நீட்டா வர மாதிரியான அழகான சாரீங்க. அடுத்தது ஒரு மோஸ்ட் சூப்பரான டிமாண்டிங் கலர் தாங்க. இந்த கலரும் உங்களுக்கே தெரியுங்க. இன்னைக்கு புதுசா பாக்குற கஸ்டமர் ஜஸ்ட் சாரீ ஓபன் பண்ணும்போதே பார்த்த உடனே நம்ம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கலருங்க. பிளாக் வித் ஒரு ரஸ்ட் ஆரஞ்ச் கலர் நமக்கு முந்தி வருங்க. சாரியோட ஒரு ஃபுல் வியூ பாத்திரலாங்க. அங்கங்க நமக்கு அந்த ஷிபோரி டிசைன் வந்திருக்குங்க.
சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த டிசைனே பாருங்க, நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அந்த ஷிபோரி டிசைன், இங்க ஒரு பேட்டர்ன், இங்க ஒரு பேட்டர்ன் அந்த மாதிரி வந்திருக்குங்க சாரியில. இப்போ நமக்கு முந்தி பிளவுஸ் ஒரு சூப்பரான ரஸ்ட் ஆரஞ்சு கலர்ல பிளவுஸ்ங்க. முந்தி பாருங்க, அழகான அந்த பாந்தினி டிசைன்ல முந்தி. சாரியோட ஃபுல் வியூ. இந்த லைட் வெயிட்டா இருக்கிற சாரி உங்களுக்கு சம்மர் டைமுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்குங்க. அதனால தாங்க மறுபடியும் நம்ம கஸ்டமர்ஸ் முன்னாடி கொடுத்த நம்மளோட வீடியோவில் ரொம்பவே லைக் பண்ணி எடுத்த இந்த கலெக்ஷனில் பெஸ்ட் 6 கலர்ஸை மட்டும் ரீஸ்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு ரீஸ்டாக் பண்ணி இந்த கலெக்ஷனை அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. இதில் உங்களுக்கு கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் எங்களோட வீடியோவுக்கு நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ், இந்த டிசைன்ஸ் எல்லாம் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் கொடுத்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. அடுத்த ஒரு பியூட்டிஃபுல் கலர் டிராகன் ஃப்ரூட் with ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில் வர மாதிரிங்க சாரீ. நம்ம சாரியோட இந்த டிசைன் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து கேரி ஆயிருக்குங்க. அது என்ன டிசைன் பார்த்துடலாங்க, ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணி. இது பாருங்க, நமக்கு அந்த பாந்தினியோட டிசைன் வந்து ஒரு ஹாஃப் சர்க்கிள் மட்டும் வர மாதிரியான ஒரு டிசைன் பேட்டர்னுங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே அந்த எல்லோ கலர்ல நமக்கு ஷிபோரி டிசைனும் கேரி ஆயிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்த ஒவ்வொரு கலர்ஸ் டிசைன்ஸுமே வந்து ஒரு எலிகண்ட் லுக்கோட இருக்கிற மாதிரி பார்த்தேங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, நமக்கு அழகான ப்ளவுஸ் வந்து அந்த டிராகன் ஃப்ரூட் கலர்லேயே ப்ளவுஸ் வருங்க. 650 அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட் கலெக்ஷனுங்க. இந்த சம்மருக்குமே ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனாக இருக்குங்க. Thank you friends. அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.